இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளம் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு முந்நூற்றி எழுபது. இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? கொஞ்சம் நம்ம வீடியோ போட முடியலைங்க, இந்த ஒரு மாதம் அப்படி தாங்க இருக்கும், சரிங்களா? இந்த மாதம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சரிங்களா? வாய்ஸும் போட்டிருந்தேன், போன வீடியோலையும் சொல்லியிருந்தேங்க. இந்த மந்த்து கொஞ்சம் இந்த ஒரு இந்த வாரம் இந்த வீக் பூரா கொஞ்சம் போட முடியாது, கொஞ்சம் டைம் இல்லை, சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்துருங்க. ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைக் பண்ணும் பொழுது நாங்கள் என்ன என்கரேஜ் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? நாங்கள் என்ன மோட்டிவேட் ஆகி கொஞ்சம் என்ன எஃபோர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு நம்ம கெஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இதுக்கு காரணம் நம்ம பல ட்ரிப் சொல்லிட்டோம். ஏன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறாங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? டெய்லிங்க, சரிங்களா? டெய்லியுமே நம்ம டூ டி வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெய்லியுமே டூ டி வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் இருக்கணும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறத தான் சொல்கிறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் எங்களுக்கு காமிக்கும் வீடியோ எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க, டேட்டா அந்த மாதிரி இருக்குங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக தெளிவாக கேளுங்க. கேட்டால் தாங்க மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்க முடியும். மிஷின் நம்பர் வந்த அப்புறம் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியுங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு எந்த மாதிரி ஒரு guessing வின்னிங் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இன்றைக்கி guessing போட்டிருக்கோம், சரிங்களா? நம்ம கெஸ்ஸிங்லாம் வந்து எம்சி guessing குரூப்பில் நம்ம கெஸ்ஸிங்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதத்துக்கு ஆறு ஏபிசி வின்னிங் வாங்கியிருக்குங்க, சரிங்களா? ஆறு வாங்கியிருக்கோம், சரிங்க. இப்போ நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே இன்னும் ரெண்டு வின்னிங் வருங்க, சரிங்களா? இன்னும் மூணு நாளில் ஒரு ரெண்டு வின்னிங் நம்மளால் எடுத்து கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு நம்ம ஏபிபிசிஎஸ்லேயும் சரி த்ரீ டி நம்பர்ஸ்லையும் சரி நல்ல ஒரு guessing, சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம், சரிங்களா? ஆல்ரெடி டைம் இல்லைன்னு சொல்லியிருந்தேங்க, அதனால தான், சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சிங்கிள் போர்டு பார்த்தலாங்க. சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஜீரோ அஞ்சு எட்டு ரெண்டு, பி போர்டில் ஆறு ஒன்று அஞ்சு எட்டு, சி போர்டில் ஏழு ரெண்டு ஜீரோ ஒன்று எட்டு, சரிங்களா? எப்பயுமே நம்ம கண்டினியூஸாக வீடியோ போட்டிருந்தா எது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றத நம்ம சொல்லுவோங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோ கொஞ்ச நாள் போடாதனால ஃபஸ்ட்டு மூணு நம்பர் கம்பல்சரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு மூணு நம்பருங்க, மீண்டும் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு மூணு நம்பர் கம்பல்சரியாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க, வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம், சரிங்களா? அடுத்தது இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்று, சரிங்களா? ஆறாம் நம்பரும் ஒரு ஒன்றாம் நம்பரும். ஸோ சி போர்டில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லா நம்பரும் பார்த்துக்கோங்க. அதில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ஜீரோங்க, சரிங்களா? ஏழு ரெண்டு ஜீரோ, சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஒரு நம்பரும் பார்த்துக்கோங்க, மிஷின் நம்பர் வந்தப்பறம் மாற்றிக்கோங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எட்டாம் நம்பர் எல்லாத்துலேயும் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதனால் நம்ம அதுக்கு பவர் எடுத்து நம்ம மூணு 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 அஞ்சு மூணு ஜீரோ, சரிங்களா? ஒன்று ரெண்டு ஒன்று நாலு ஒன்று ஒன்று எட்டு ஒன்று ஏழு ஒன்று எட்டு ஜீரோ, சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா லிங்க்கு தெரியும் உங்களுக்கு. எட்டு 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 அஞ்சு ரெண்டு ஏழுங்க. இதாங்க அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்புகிறோம் பாருங்கள். இதில் இல்லாத பேர் எதாவது இருந்தால் நீங்கள் எடுத்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அதில் தான் வந்து நமக்கு த்ரீ டி வரும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை கொஞ்சம் கம்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல்பர்ட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் உங்கள்கிட்ட வந்து காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் இப்போ எங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு ஃபேவரும் ஃப்ரீயாக பண்ணக்கூடியதாங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம், சரிங்களா? லைக் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் இல்லைங்க. ஏதாவது செட்டிங்ஸில் போய் மாற்றிட்டு கொடுக்கணுங்களா? கிடையாது. வீடியோ அப்படி ஓடிட்டு இருக்கேன், கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். இதனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும் நீங்கள் பண்ணுற லைக், சரிங்களா? ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. லைக் பண்ணிவிட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா? அதை விட மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம சொல்லிட்டோம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு A B C full winning, daily two D winning கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டி சொந்தமாக இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறாங்க, ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. ஒரு பத்து நிமிஷமாக எட்டு நிமிஷமாக பாருங்கள். கண்டிப்பாக ஒரு டூ டி உங்கள் கையில் இருக்குது, சரிங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், கேளுங்க. எம்சி guessing மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க. இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி நம்பர் கொடுத்துருக்கேன், எட்டு ஐநூற்றி எண்பது, சரிங்களா? இதுலேருந்து தான் முந்நூற்றி எண்பத்தஞ்சு எடுத்து எழுதியிருக்கேன். ஜீரோ நாலு ஜீரோ இரநூத்தி எண்பத்தி ஏழு, சரிங்களா? ஜீரோ நாலு ஜீரோ இரநூத்தி எண்பத்தேழு எட்நூற்றி பதினேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஒன்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நாலு எட்நூற்றி அறுபத்தி ஒன்று நூற்றி இருபத்தி நாலு, சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபார்முலா அதிகப்படியாக அமைஞ்சது தான். ஒருவேளை மிஷின் நம்பர்லேயோ அல்ல மிஷின் நம்பரில் வந்துச்சுன்னா அடுத்தது நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரையல் ஒன்றில் வந்தாலும் அடுத்தது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு மூணு பேர் பாருங்கள், இங்கேயும் கொடுத்துருக்கேன். அதனால தான் நான் மேலே ஃபஸ்ட்டு தான் கொடுத்தேன். இங்கேயும் மூணு மூணு ஒன்பதுன்னு கொடுத்துருக்கோம். ஜீரோ மூணு மூணு ஜீரோ எட்டு எட்டு எட்நூற்றி ஒன்று கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். ஏன் அதை நம்ம என்ன பாருங்கள், இங்கேயும் எழுதியிருக்கேன் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ இந்த நம்பருக்கு கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. முந்நூற்றி எண்பத்தஞ்சு ஜீரோ எட்டு எட்டுக்கு ஆறு எட்டு எட்டு, சரிங்களா? நூற்றி இருபது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பதினேழுங்க, சரிங்களா? ஜீரோ பதினேழு ஐநூற்றி பதினேழு. பதினேழுன்றது நிறைய இடத்துல வருது, நாளைக்கு பயன்படுத்துங்களேன், சரிங்களா? இதை தான் நானும் உங்களை ஸ்க்ரீன்ஷாட் பார்த்து எடுக்க சொல்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினேழு வரிசையாக இருக்குது, ஐநூற்றி பதினேழு ஜீரோ பதினேழு, சரிங்களா? இங்கே ஒன்று ஏழு ஒன்று, அதனால் சொல்கிறோம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. ஸோ முந்நூற்றி எண்பத்தஞ்சு முந்நூற்றி ஐம்பது ஜீரோ மூணு அந்த பேர் அதிகமாக இருக்குது. இதை தான் உங்களை நம்ம கொஞ்சம் ஃபில்டர் பண்ண சொல்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தொன்று, சரிங்களா? ஒன்று ஏழு சொன்னிருந்தீங்களா? ஐநூற்றி அறுபது ஆறு ஆறு ஒன்பது நூற்றி எழுபத்தி ஒன்று. இந்த மாதிரி தாங்க த்ரீ நம்பர் சமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தாலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் நம்ம பல ட்ரிப்பு சொல்லிட்டோம், நம்ம அந்தளவுக்கு ஒரு த்ரீ டி, சரிங்களா? ஒரு மாதத்துக்கு பத்து த்ரீ டி, இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறு த்ரீ டி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். டெய்லியும் டூ டி கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம guessing பாருங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க, சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.